சொல்லலாமா?
Okay, no problem.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள். பப்ளிக்காக மைக்கை பிடிச்சி சர்ச்சிலேயோ கான்கிரிகேஷன்லேயோ மீட்டிங்லேயோ டங்ஸ் பேசக்கூடாது என்பது பிப்ளிக்கல் டாக்டரின். பப்ளிக்கில் பேசவே கூடாது. இண்டிவிஜுவலாக பேசலாம், பப்ளிக்கில் பேசக்கூடாது.
பப்ளிக் மீன்ஸ் அதாவது விசுவாசிகளுக்குள்ள சொல்றீங்களா?
மொத்தமாக எல்லாரும் ஆராதிக்கலாம். விசுவாசி எங்கேயுமே நான் சபையில் வரும்போது அந்நிய பாஷையில் 1000 வார்த்தைகளை பேசுகிறதை விட புரிகிறபடின்னு பவுல் கிளியராக அந்த ஸ்டிப்புலேஷன் கொடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் பேசுகிறது கர்த்தருடைய கட்டளை என்று எடுத்துக்கொள்ளுங்கள், ஒருவன் தன்னை தீர்க்கதரிசி என்று நினைத்தால் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறார். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு பைபிளில் இருந்து அதை டிஸ்ப்ரூவே பண்ண முடியாது. பப்ளிக்கில் அது whether it is believers public or unbelievers public, மைக்கை பிடிச்சிக்கிட்டு டங்ஸில் பேசக்கூடாது. குரூப் பேசலாம். குரூப்பில் எல்லாருமே சேர்ந்து இந்த பாஸ்டரும் சேர்ந்து எல்லாருமா ஸ்தோத்திரம் பண்ணி அந்நிய பாஷையால் அது ப்ரைஸிங். பட் இப்படி அவர் பேசினால் உடனே அந்த ரெண்டு சென்டென்ஸுக்கு சென்டென்ஸ் டிரான்ஸ்லேஷன் வரணும், இன்டர்பிரிட்டேஷன் வரணும். இல்லாவிட்டால் அவன் பேசாதிருக்க கடவுள், தனக்கும் தேவனுக்கும் மட்டும் தெரிய பேசுகிறார்.
And can you give the definition difference between group believers public என்ன டிஃபரன்ஸ் சொல்றீங்க அங்க?
இல்லை, இப்போ ஒரு சர்ச் இருக்கு இல்லையா? இப்போ சர்ச்சு ஃபுல்லாக நடந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ பாஸ்டர் வந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு, அது எல்லாருக்கும் புரிகிறது. அதில் பிலீவர்ஸ் இருக்காங்க, செமி பிலீவர்ஸ் இருக்காங்க, அன்பிலீவர்ஸ், எல்லா குரூப்பும் தான் இப்போ இருக்குது சண்டே சர்வீஸில். அப்போ இவர் பேசிகிட்டு இருக்கும்போது பட்டுன்னு டங்ஸுக்கு போயிடுறாங்க. அது நிறைய நேரங்களில் அது மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு போகிறது தான், அது தேவையில்லை. ஒழுங்காக அதை பேசி முடிச்சுட்டு அப்புறம் ஒரு ப்ரேயர் செஷன் வரும்போது அவங்க அதை பண்ணலாம்.
ஆனால் ஒரு ப்ரேயர் மீட்டிங்கில் பேசலான்றீங்க நீங்கள்.
குரூப் எல்லாருமா சேர்ந்து பேசலாம். I am talking about from the pulpit.
இப்போ பாஸ்டர் வந்து ஒரு பெண்டிகாஸ்டல் பாஸ்டர் வந்து இப்போ எல்லாரும் ஆவிக்குள்ளாக நிரம்பி நம்ம எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசி ஜெபிக்கலாம், பண்ணலாம்.
எல்லாரும் பண்ணலாங்க, பண்ணுங்க பண்ணுங்க, அதுக்கு ஒன்றுமே இல்லையா, அப்படி தான் இருந்திருக்கிற இதில். அதுக்கு நமக்கு பிப்ளிக்கல் எவிடன்ஸ் இருக்கு.
அப்போ திடீர்னு யாரோ ஒருவர் எழும்பி நின்று அந்நிய பாஷை பேசினா அவங்க வந்து அதை இன்டர்பிரட் பண்ணணும்.
இன்டர்பிரட் பண்ணலைன்னா அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால்
இல்லை.
அவ்வளோதான். இப்போ காஸ்பல் மீட்டிங்லேயே அடிக்கிறாங்களே மைக்கில் இருந்துட்டு, அது என்ன? அது ஒரு இம்ப்ரெஷன். நினச்சி நான் இவனுக்கு என்னமோ வந்துருச்சுன்னு நினச்சிக்குவான். அவன் ஹிந்து வருது இல்லை, அவனுக்கு சாமி வந்துருச்சு, நம்ம ஆவிங்கிறோம், அவன் சாமிங்கிறான். ரொம்ப அசிங்கமாக இருக்குது. கூடவே கூடாது. புல்பிட்டில் இருந்து காஸ்பல் மீட்டிங்கில் பேசவே கூடாது.